ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, அந்த பட்டாசு கேட்டாங்க பார்த்தீங்களா, அந்த தம்பிக்கு வந்து பார்சல் பண்ண போறோம். இதில் வச்சு
வச்சால இருக்குமா பாரு. இருக்கும், இருக்கும், இருக்கான், இருந்தாச்சு.
இருக்குமா?
சரி, அந்த துணியை எடுத்தாலே வேண்டாம், அதை துணியை எடுத்துருவான், அதை எடுத்துருவான், அந்த பையன் பை.
ஆமா, இதுல இருக்குது. அப்போ பின்னாடி கட்டண்டாம். ஓகேவா? ஸோ அந்த தம்பிக்கு வந்து இப்போ நம்ம பட்டாசு அனுப்ப போறோம். சரியா? நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்க அனுப்ப மாட்டீங்க அப்படியெல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. நாங்க அப்படி கிடையாதுங்க, அவங்களுக்கு அனுப்பியிருக்கோம். அப்புறம் இன்னும் 2-3 பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஏம்மா இன்னும் 2-3 பேர் படம் கேட்டிருக்காங்க எப்படி?
ஆமாம், கேட்டுதான் வரட்டு, பார்ப்போம், பார்த்து கொடுக்கலாம்.
சரியா? அவங்களுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்சதை கொடுக்க தான் செய்வோம். சரியா? வேற என்ன சொல்லுது? எங்க அம்மா இதுல நிக்காது, இங்க கட்டலான்னு சொல்லிக்கிட்டு இங்க
நீ தானே நிற்காதுன்னு சொன்னாப்பா, அப்புறம் நான் நிற்கணும் தானே சொன்னேன், நீ தான் நிற்காது.
இதுல சேராது, இந்த பக்கம் வச்சு கட்டணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் தூக்கிட்டு வந்தாச்சு பார்த்துடுங்க. இந்த கயிறெல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில நான் தான் ஜெயிச்சேன்.
என்னமுக்கா
யாரு?
இது எந்த கடை, எங்க ஊரு, இங்க எங்க இருந்து வந்தியா?
கஸ்தூர்பா கிட்ட இருந்தது. என்ன நீ இதை கட்டண்டாப்பா?
அங்க அதை எடு.
ஆமா, அதெல்லாம் எடுக்கணும். சரியா? அந்த பசங்க பையனுக்கு வந்து நாங்க பட்டாசு வந்து பார்சல் பண்ணியாச்சு, கொண்டு கொடுத்துட்டு வரேன். என்ன அம்மா, இதுக்கு அட்ரஸ் அதுல தானே இருந்து
நான் என்னது கேக்கா, என்னது கேட்டுக்கிட்டு இருக்கா? அவன் கொடுக்க மாட்டான்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே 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 இருந்தான்.
எந்த அட்ரஸ் எப்படின்னாலும் அது நம்ம இது பண்ணியாச்சு, கொடுக்கறதுனே செய்யணும்.
ஆமாம், அதுக்கு பொறுமை கிடையாது.
எங்க அம்மா என்னன்னா அவங்க திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்களா. எந்த யார் தெரியுமா பேரு? சிவகுமார், சோழிங்க நல்லூர், எந்த ஊரு? திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். ஓகேவா? சரி, இன்னைக்கு எப்படியாவது போட்டுறணும். அந்த பையனுக்கு 2 நாளையில போய் சேர்ந்து கிடைச்சிடட்டும். எங்க வச்சிய? ட்ரையர்லையா? அட்ரஸ் வந்து கிடைச்சிருச்சு பார்த்துக்கோங்க. சரியா? சிவகுமார், ராஜநாகரம், ஆர்கே பெற்று, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். சரியா? தம்பி, நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பட்டாசு நாங்க அனுப்ப போறோம். சரியா? இன்னொரு வித்தின் புதன்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க எடுத்துக்கோங்க. நல்லபடியா தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும். சரியா? இப்படி என்னால முடிஞ்சா நான் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு வாங்கி தருவேன். ஏன்னா thank you சொல்லுமா.
Thank you.
Thank you.